முழுமையான ஈடுபாட்டோடு செயல்படுறாங்கள வீதம் குறைஞ்சு போச்சு. அதை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் சில சில வேலை திட்டங்களை நகர்த்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிற அப்படின்னா நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம். இந்த நீங்களும் பிரான்ஸ் அமைப்பில் இருந்து பணியாற்றுறீங்க, வெளிநாட்டில் இருக்கிறார்கள், காசு இருக்கிறோம், ஆற்றுக்கு தொகை இருக்கிறோம்ன்றக்காண்டி எல்லாரும் அதை செய்கிறது. இங்கேயும் நாங்கள் பார்க்கல, ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கிறன்றதான் ஆனால் ரெண்டொரு குடும்பம் தான் எல்லாத்தையும் ஒழுங்காக செய்வான்னு இருப்பாங்க. அப்படியான ஒரு பங்களிப்பு இல்லைன்னா இருக்கும். நாங்கள் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் பேருடைய விடாமுயற்சியான செயற்பாடுலாம் சில வேலை திட்டங்களை நாங்கள் வெற்றிகரமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு நன்றி. நாங்கள் சும்மா தெரியா எல்லாரும் சில விஷயங்களை வெளிநாட்டில் தரலாம் என்று எதிர்பார்க்கிறோம். நாங்கள்லாம் அப்படியான ஒரு மனசாம இருக்கிறோம். ஆனால் உங்களோட நிலைமை விளங்கும், எனக்கு வழியாக விளங்குது. அவை தயவு செய்து நாங்கள் நாங்கள் உங்களை குறை சொல்லல, இல்லை நீங்கள் அதை செய்யலன்னு சொல்லல. இயலுமானவரை உங்களோட பங்களிப்பை செய்து கொள்ளலாம். நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட சொல்லுவார் பொருளாளர் எங்களோட பட்ஜெட்டை பற்றி அவை நாங்கள் செய்யக்கூடிய செய்யோம், நீங்கள் செய்யக்கூடிய செய்யுங்க. ஆனால் பொதுவாக எங்களை மக்கள் யார் கேட்டாலும் நாங்கள் தாரோம், தரமாட்டோம்னு சொன்னாங்க நம்புறாரு. இவர்கள் வீடுகளுக்கு போய் இல்லைன்னா ஏதோ விதத்தில் ஆமாம் தரமாட்டோம்னு ரெண்டு ரெண்டு பேர் வித்தியாசம் இருக்கிறாங்க கதையில் கழிச்சாலும் ஆனால் பெரும்பாலானாக உங்களை சப்போர்ட் நாங்கள் செய்து முடிக்கக்கூடிய இந்த துணிவு எங்களிடம் இருக்குது. நிச்சயமாக நீங்களும் செய்து அறிவிங்க எங்களுக்கு இருக்குது. அவை நீங்கள் முடிஞ்ச முடிஞ்சதை செய்யக்கூடிய நீங்கள் செய்வோம். முதலில் இந்த நிர்வாகம் தெரியாது, சில பேர் சில விஷயத்திலாம் தான் யோசிக்க செய்ய முடியாது. நீங்கள் பொது நிர்வாகம் வந்துட்டீங்கன்னு சொல்லிப்படவே எங்களுக்கு சந்தோஷமாக இருந்த பழையாக்கள் நீங்கள் நிச்சயமாக செய்து தருவீங்க. எங்களுக்கு சரி, எங்களுக்கு இந்த இந்த கட்டுரை சம்பந்தமான பொதுவாக நாங்கள் எங்களுடைய குடும்ப வித்தியாசமாக நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டமாக வந்துட்டு எல்லாரும் எல்லாரும் கேட்க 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 வேலைகள் முடிஞ்சு வந்து போவாங்க. காத்திரமான ஒரு செயற்பாடு வெளிநாட்டில் இருக்கிற அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் செய்வோம். இது நீங்கள் அப்படியான ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கிற பிரான்ஸ் லீட் பண்ணி கொண்டு எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்புக்குள்ளே கொண்டு வர இயலும்னு சொன்னால் அது எங்களை ஒரு கிராமத்துக்கு சிறப்பான இருக்கும். இப்போ எல்லா இடங்கள்லையும் வந்து ஒரு இடத்தை சேர்ந்த பிறகு பேர் வாசி சாலைக்கு போகிறாரு, கோயிலுக்கு போகிறாரு, கோயில் பணிகள் போகிறாரு, நீங்களே தீர்மானிங்க. அப்படியே ஒரு அமைப்பை நீங்கள் கட்டி வளர்ப்பீங்கன்னு சொன்னால் சிறப்பு. அதான் எங்களுக்கு சிறப்பு. அப்படிதான் சில இடங்கள்ல செய்து வைப்பீங்க. எல்லா வெளிநாடுகளில் இருக்கிற சேர்ந்து ஒரு அமைப்பு இருக்கும். அவங்களோட கிராமம் இந்த வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு பட்ஜெட் மாதிரி போடுறாங்க. இந்த இந்தந்த செயல் செயற்பாடுக்கு நாங்கள் இவ்வளோ நிதி வழங்குறோம். அப்படியான அமைப்பை நாங்கள் உருவாக்குறதா எங்களை சிறப்பான ஒன்றாக இருக்கும். அதே ஊருக்கு இருக்கிறார்களும் ஐக்கிய முன்னணி என்ற ரீதியில் நாங்கள் சில விஷயங்களை இங்கேயும் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஐக்கிய முன்னணி வந்து திருப்பி ஏதோ ஒரு வழியில் ரீஃபார்ம் பண்ணி எங்கிட்ட செயல்பாடுகள் இல்லாத நீங்கள் லீட் பண்ணக்கூடிய தன்மை உருவாகும். ஐக்கிய முன்னணி என்ன செய்கிறார் அதாவது அப்படியான சில மாற்றங்களை நாங்கள் நிச்சயமாக எங்களுக்கு உருவாக்கணும். என்னென்னு சொன்னால் முப்பது வருஷ சண்டையில் எங்களோட ஊரில் பழமை வாய்ந்த செயற்பாடு எல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. நாங்கள் விரும்பிய விரும்பாமலும் நாங்கள் தொடர்பு இல்லை, இருந்தால் வெளிநாடுகளுக்கு போயிட்டோம்.
இடம்பெயர்ந்து போனோம், சொந்த இடங்கள் இருக்கையில் அப்படியே சிலதாக பிரச்சனைனால எங்களுக்குள்ள இருந்த கட்டமைப்புகளுக்குள்ள இருந்த செயல்பாடு எல்லாம் குறைஞ்சு போகுது. ஆகவே அதை மீள கட்டியமைப்பதற்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெளிநாட்டிற்காகவும் உள்நாட்டிற்காகவும் சேர்ந்து செயல்படணும்னு அன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் எனக்கு நான் அறிந்த வரையிலும் இந்த காலமாக நீங்கள் இந்த பொதுப்பணிகளை செய்ய செயல்படுகிறீர்கள் ரெண்டு பேரும். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை செய்ய ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு கொண்டாடிக்கணும். பொருளாதார அந்த கற்ற வேண்டிய சமாதி என்ன போட்டு நாங்கள் அதை பற்றி திருப்பி சொன்னீங்கன்னா இதில் செய்கிறேன்.
அன்புக்கும் மதிப்புக்குரிய எங்களுடைய பங்கு தந்தை அவர்களுக்கும் இன்னும் இன்னுமாக பிரான்ஸ் பாடுமீன் கழக முக்கிய உறுப்பினர்கள் தலைவர் கமிட்டன் அவர்களுக்கும் இன்னும் உப தலைவர் சந்திரன் அங்கிள் அவர்களுக்கும் எங்களுடைய அர்ப்பணித்த உறுப்பினர்களுக்கும் மாலை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், நீங்கள் காணொலி மூலமாக பார்த்திருப்பீங்கள் உங்களுடைய ஜாப்பர் மண்டபம். நீங்கள் சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது இந்த மண்டபத்தில் ஓடி திரிஞ்சு விளையாடி இருப்பீங்கள், படிச்சிருப்பீங்கள், உங்களோட கலைத்திறமைகளை வெளியால் கொண்டு வந்திருப்பீங்கள். அந்த மண்டபம் உங்களுடைய விமான குண்டு தாக்கல் நிமித்தம் அதாவது பல இடங்கள் வெடிப்புகள் இருந்தன. ஆனால் அந்த நேரங்களில் உங்களுடைய போதிய நிதி வளங்கள் இல்லாமையினால் அதை உடைத்து கட்ட முடியவில்லை. ஆனால் இன்னும் காலம் போக போக அது இன்னுமான ஒரு ஆபத்தான நிலையில் இருந்தபடியால் தான் உங்களுடைய அர்ப்பணிச்ச எங்கள் பங்கு தந்தை தலைமையில் இந்த மண்டபம் உடைக்கப்பட்டு இப்போ கட்டப்படுகிறது. பல தேவைக்காக இது கட்டப்படுது. உங்களுடைய பக்தி சபையினுடைய திருப்பண்டங்களை பாதுகாப்பதற்காகவும் மாணவருடைய அறிவு கலை திறன்களை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு நல்ல அரங்கத்தையும் கொண்டதாகவும் இரவு படிப்பதற்கான சின்ன ஒரு ஹோலையும் கொண்டதாகவும் அழகான முறையில் பங்கு தந்தையினால் வடிவமைக்கப்பட்டு அவை கட்டப்பட்டு இன்றைக்கு ஒரு முக்கிய கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் அனைவரும் நிறைய உதவிகள் செய்திருக்கிறீர்கள். இதிலும் முக்கியமாக எல்லா எல்லா உங்களுடைய குருநகர் பங்கு மக்கள் வாழுகின்ற அனைத்து புலம்பெயர் நாடுகளிலிருந்து பல உதவிகளை நீங்கள் விரைவாக செய்து வருகிறீர்கள். தொடர்ந்து அந்த உதவி எதிர்பார்க்கிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு கோடி எண்பது லட்சம் இந்த கட்டிடம் முடியும் முடியதற்கான செலவு மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் எங்களிடம் இதுவரை எங்களுடைய ஊர் பங்கு மக்களால் பங்கு மக்களும் புலம்பெயர் எங்களுடைய பங்கு மக்களால் சேர்க்கப்பட்ட நிதி கிட்டத்தட்ட அறுபத்தேழு லட்சம். அதில் முப்பத்தேழு லட்சம் இதுவரைக்கும் செலவிடப்பட்டிருக்கு. இன்னும் முப்பது லட்சம் தான் எங்களுக்கு இருக்கின்றது. ஆக இன்னும் எங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்றில் ரெண்டு பகுதி நிதி தேவைப்படுகிறது. ஒரு கோடி இருபது லட்சம் எங்களுக்கு இன்னும் தேவைப்படுகிறது. ஆகவே அந்த வகையிலே தொடர்ச்சியாக நீங்கள் உதவி செய்வது போல செய்யுங்கள். இதில் மிக முக்கியமாக பிரான்ஸ் பாடுமீன் கழகத்துக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். முதல் கட்டமாக நீங்கள் மூன்று லட்சம் ரூபா நிதி நிதியை காணிக்கையாக தந்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த வகையில் பங்குச்சபை சார்பாக உங்களுக்கு நான்
பிரான்ஸ் பாடிமக்கள பொருளாதார பழைய மாணவர் சங்கம் பிரான்ஸ் ரெண்டு
ரெண்டும் தான் இணைஞ்சு அதை செய்யும்.
ரெண்டு ரெண்டு மணி
இணைஞ்ச
இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். ரெண்டாவது ரெண்டு இணைஞ்சு தான் மிச்ச உங்களுக்கு மிச்ச காசையும் அது
ரெண்டு இணைஞ்சா தாரம் வந்து
பிரான்ஸ் பழைய மாணவர் பிரான்ஸ் சென்ட் ஜேம்ஸ் பழைய மாணவர் சங்கமும் பிரான்ஸ் பாடுமீன் கழகம் இணைந்து நீங்கள் இந்த உதவியை செய்திருக்கிறீர்கள்.
அது நாட்கள் சொல்லுவது
ஆயிரம் யூரோ தந்திருக்கிறீர்கள், முதற்கட்டமாக தந்திருக்கிறீர்கள்.
முதல் கட்டமாக
தொடர்ச்சியாகவும் நீங்கள் இந்த உதவியை செய்யுங்கள். இது எங்களுடைய மக்களுடைய முக்கியமான ஒரு பங்கு மக்களுடைய முக்கியமான சொத்தாக இருக்கின்றது. நாங்கள் எதுக்கும் சோர்ந்து போனவர்கள் இல்லை. ஆகவே உங்களுடைய வளத்தை நாங்கள் இன்றைக்கு அளித்திருக்கிறோம். பாதுகாப்பு கருதி மீள அதை கட்டி அமைக்கிறோம். ஆகவே இதுக்கு உங்களான உதவிகளை நீங்கள் இப்போ செய்தது போல் தொடர்ச்சியாக செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் விரைவாக செய்து கொள்ளுங்கள். இல்லைனால் நாங்கள் ஏழாம் மாதம் உங்களுடைய திருவிழாவோடு இந்த மண்டபத்தை நாங்கள் திறக்க வேண்டியிருக்கு. இந்த மண்டபம் இன்மையினால் இன்றைக்கு நாங்கள் பல கஷ்டங்களை நாங்கள் எங்களுடைய ஆலயத்தில் நாங்கள் அனுபவித்து வருகிறோம். பல துன்பங்களையும் அனுபவித்து வருகிறோம். சில சில செயற்பாடுகளை நாங்கள் நிறுத்தி தான் இந்த பங்கை நாங்கள் இயக்கி வருகிறோம். அந்த வகையில் விரைவாக எங்களுடைய எங்களுடைய குருநகர் பங்கு மக்கள் நிறைய பலனடையும் பொருட்டு விரைவாக இந்த உதவி செய்யுமாறு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய கணக்கறிக்கைகள் பல இடங்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் ஏற்கனவே தந்த உதவிகள் எல்லாம் வரவு செலவாக போடப்பட்டிருக்கின்றது.
மக்கள் எல்லாரும் இந்த ரெண்டு இதுக்கும் உதவி பங்களிப்பு
ஆகவே உங்களுடைய ஃபேஸ்புக் எங்களுடைய எப்படி ஜாப்ராலை ஃபேஸ்புக்கிலே நீங்கள் நீங்கள் தந்த உதவிகளை பார்த்துக்கொள்ளலாம், செலவினங்களை பார்த்துக்கொள்ளலாம். அந்த வகையில் தொடர்ச்சியாக நீங்கள் உங்கள் இணைந்திருந்து கைகோக்கும் பட்சத்தில் குறைவான ஒரு அழகான மண்டபத்தை நாங்கள் கட்டி தருவோம். இதில் மிக சிறப்பாக எங்களுடைய இந்த பிளேட் போர்டு இருக்கிறோம். பெரிய ஒரு பிரம்மாண்டமான கான்கிரீட் ஒன்று, மேல்தள பிளேட் ஒன்று, குருநகர் குருநகரை சேர்ந்த அட்டப்பண்ணையாளர்கள் உரி உரிமையாளர்கள் அவர்கள் தனிப்பட்ட முறையில் சீமேந்தை பொருட்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இதுவரைக்கும் நிறைவான நானூறு பேக் சீமெந்து சேர்க்கப்பட்டுள்ளது. இன்னும் சீமெந்து தேவைப்படுகிறது. ஆக தொடர்ச்சியாக அட்டப்பண்ண உரிமையாளர்கள் தனிப்பட்ட முறையில் அந்த உதவி செய்து தர இருக்கிறார்கள். ஆகவே இந்த வழியில் அட்ட குருநகர் அட்டப்பண்ண உரிமையாளர்களுக்கு பங்கு மக்கள் சார்பாக நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நன்றி.
சொல்லுங்க.
இன்றைய நாளில் எங்களுடைய அர்ப்பணி சபை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் பாடுமீன் விளையாட்டுக் கழக தலைவருக்கும் உபதலைவருக்கும் நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எமது குருநகர் சார் செயற்பாடுகள் எமது பங்கிலே நிறைய முன்னெடுக்கப்பட்டது. முற்காலங்களிலே அந்த செயற்பாடுகள் அனைத்திற்கும் புலம்பெயர்வாழ் எம் குருநகர் மக்களும் இங்கே வாழுகின்ற எங்களுடைய குருநகர் மக்களுமாக இணைந்து பல செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து செய்ததை எல்லாரும் அறிவீர்கள். ஆலயம் இடிபாடுக்குள்ளான போது கூட இந்த ஆலயத்தை மீண்டும் புனரமைப்பதற்கு கூட எங்களுடைய எல்லா மக்களும் ஒன்றிணைந்து நின்றுதான் நாங்கள் மீண்டும் இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பினோம். அப்படியாக எல்லா வகையான செயற்பாடுகளுக்கும் எங்களுடைய குருநகர் மக்கள் ஒன்றிணைந்து தான் நாங்கள் செயற்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் எங்களுக்கு இந்த மண்டபமும் பக்தி சபைக்கும் மாணவர்களினுடைய கல்வி வளர்ச்சிக்கும் மிக முக்கியமாக தேவையாக இருக்கிறதுனால தான் நாங்கள் இந்த மண்டபத்தை கட்டுவதற்காக முன் முனைப்பாக இந்த முன்னேற்பாடு செய்தோம். அது செய்கின்ற பொழுது ஆரம்பத்திலே நாங்கள் எமது மக்கள் குருநகர் மக்கள் புலம்பெயர்ந்து எந்தெந்த நாட்டில் இருக்கிறார்களோ அந்த நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் கடிதம் மூலமாக அவர்களுடைய உதவி கோரி அங்கே இருந்த நிர்வாகங்களுக்கு நாங்கள் கடிதம் அனுப்பி இருந்தோம்.
ஆனால் சிலர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள், சிலர் இன்னும் எங்களுக்கு உதவி செய்யவில்லை. அப்படி இருந்தும் நாங்கள் மீண்டும் திருப்பியும் எல்லா இடத்திற்கும் நாங்கள் கடிதங்கள் அனுப்பியிருக்கிறோம் எங்களுக்கு உதவி செய்ய சொல்லி. இதுவரை காலமும் எங்களுக்கு எல்லாரும் பல உதவிகளை செய்திருக்கிறீர்கள். நாங்கள் அதை உண்மையாகவே மறக்கவில்லை, நன்றியோடு தான் நாங்கள் நினைக்கின்றோம். எங்களுக்கு அதிகமாக நான் இதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களை ஊருக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாக கொண்டு வந்தால் முதலாவது பிரான்ஸில் இருக்கிறவர்கள் தான் எங்களுக்கு எதிர் எல்லா விஷயத்துக்கும் முன்னுக்கு வாரது. இந்த கொரோனா தொற்றாக இருக்கட்டுக்கு, மக்களுடைய இடர் பெயர்வாக இருக்கட்டுக்கு, அப்படியான நேரங்களிலெல்லாம் எங்களுக்கு உடனடியாக பல உதவிகளை தந்து எங்களுடைய மக்களுக்கு பல உதவிகளை செய்தது குருநகர் எங்களுடைய சென்ட் ஜேம்ஸ் பழைய மாணவர் சங்கமும் பாடும்மீன் விளையாட்டு கழகமும் தான். அந்த வகையில் நாங்கள் என்றும் அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த முறை நாங்கள் கடிதம் அனுப்பின பொழுது எங்களுக்கு சுவிஸில் இருந்தும் சுவிஸ் நாட்டில் வாழுகிற அந்த அமைப்பினரும் எங்களுக்கு ஒரு தொகை பணத்தை தந்து உதவி இருக்கிறார்கள். மற்றவர்களும் எங்களுக்கு தந்து உதவுவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் இன்று வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் உண்மையாகவே எங்களுடைய மக்கள் கட்டாயம் எங்களை எந்த வகையிலையும் எங்களுக்கு உதவி செய்வார்கள் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கை இன்றைக்கும் எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் எங்களில் இங்கே இருக்கிற மக்கள் அவர்களும் எங்களுக்கு தங்களால் இயன்றதை க க கடற்தொழில் மூலமாக என்றாலும் சரி, குடும்பங்கள் மூலமாக என்றாலும் சரி, எங்களுக்கு தந்து உதவி கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் உண்மையாகவே இந்த கட்டடத்தை கட்ட முடிப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆகவே நாங்கள் இப்போ உங்களிடம் கேளு கேட்பது என்னவென்று சொன்னால், இந்த கட்டிடமானது உண்மையாகவே எங்களுடைய தேவை கருதித்தான் நாங்கள் இதை அமைக்கின்றோம். இந்த தேவை வந்து எங்களுக்கு ரெண்டு அருட்சாதனங்கள் ஒரு வருடத்தில் நடைபெறுகிறது. ஒன்று முதல் நன்மை, மற்றது உறுதி பூசை. இந்த ரெண்டு அருட்சாதனங்களை மாணவர்களுக்கு நாங்கள் அறிவு ரீதியாக, ஆன்மீக ரீதியாக அவர்களுக்கு கல்வி புகட்டுவதற்கு எங்களுக்கு போதிய இடம் இருக்கிறது இல்லை. அவர்கள் அந்த அருட்சாதனத்தை சரியான முறையில் விளங்கி இந்த பிள்ளைகள் ஒவ்வொன்றும் ஆன்மீகத்தில் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் முக்கியமாக இந்த கட்டடத்தை நாங்கள் கட்டுறதுக்கு முன்வந்த நாங்கள். மற்றது எங்களுடைய பக்தி சபைகள், ஒரு ஆலயத்துக்கின்ற முதுகெலும்பு பக்தி சபை. பக்தி சபை இருந்தால்தான் ஆலயத்திலேயும் ஆன்மீகம் வளரும். அப்போ அதற்கு பக்தி சபையில் இருக்கிறார்கள் ஒழுங்கான முறையில் தங்களுடைய ஆவணங்களை பேணவனும், கூட்டங்களை நடத்தவனும், மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். அந்த ரெண்டு நோக்கத்திற்காகத்தான் நாங்கள் இந்த மண்டபத்தை கட்டுறதுக்கு வழிகிட்டு நாங்கள். ஆனபடியாக உண்மையாகவே நாங்கள் கட்டடம் க ஏதாவது ஒரு முயற்சி செய்கின்ற பொழுது உண்மையிலேயே எல்லாரும் ஒத்துழைப்பார்கள் என்று நாங்கள் சொல்வதற்கு இல்லை. ஒரு இடத்துல இருந்து எங்களுக்கு பிரச்சனை வரும், சில பேர் செய்ய வேணாம் என்று சொல்லுவார்கள், பல காரணங்களை முன்வைப்பார்கள். ஆனால் அந்த காரணங்களை எல்லாம் விடுத்து நாங்கள் உண்மையாகவே இந்த மண்டபம் எங்களுக்கு எதற்கு தேவை என்பதை நான் இப்போ கூறியிருக்கிறேன். இதை அனைவரும் கருத்தில் கொண்டு உங்களால் முடிந்த அளவுக்கு எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டு நிற்கின்றேன். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நான் இப்பவும் நன்றி கூறி நிற்கிறேன். நன்றி.
நன்றி.
வணக்கம். ஃபாதருக்கு நன்றி. இந்த எங்களை கூப்பிட்டு இதை செஞ்சதுக்கு உங்களோட அர்ப்பணிச்சாவே அனை இங்கே கூடியிருக்கிற அனைவருக்கும் இந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் இப்போ உங்களை சந்திக்க வந்த விஷயம் வந்து உங்களோட இந்த கட்டிடம் நிதி உதவி கேட்டிருந்தீர்கள். நாங்களும் சில இதான இக்கட்டான இது நிலைமையில் வந்து உங்களுக்கு ஏதாவது செய்யணுமென்ற ஒரு இதில் முதல் கட்டமாக பிரான்ஸில் இருந்து எங்கள் பிரான்ஸில் இருந்து இயங்குகிற ரெண்டு அமைப்பு, ஒன்று பழைய மாணவர் சங்கம், இன்னொன்று பாடுமீன் விளையாட்டுக் கழகம். இப்போ முதல் கட்டமாக பாடுமீன் விளையாட்டுக் கழகத்தில் இருந்து ஒரு தொகையான இது எடுத்து கொண்டு வந்துக்கிறோம். மிச்சம் வந்து ரெண்டு கழ கழகமும் சங்கமும் சேர்ந்து உங்களுக்கு நிதியை சேவை சே சேகரித்து உங்களுக்குரிய எங்களால் இயன்ற உதவி கிடை கிடைக்கிற அவ்வளவும் உங்களுக்கு தரப்படும். இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் எங்களோட இணைஞ்சு ரெண்டு சங்கத்தோட பழைய மாணவர் சங்கத்தோடையும் பாடிமீன் உங்களுக்கு இங்கே செய்ய விரும்பினால், தனிப்பட்ட முறையில் செய்ய விரும்பினாலும் ஓகே ஏற்றுக்கொள்வினம். எங்களுக்கு கூட விரும்பினீங்கன்னா எங்களோட ரெண்டு இதனையும் தொடர்பு கொண்டு இந்த கட்டிடம் சிறப்பாக ஒழுங்கமைக்கிறதுக்கு பிரான்ஸில் இருக்கிற எங்களோட குருநகர் மக்கள்கிட்ட இருந்து கூடுதலான உதவியை எதிர்பார்க்கிறோம். அந்த இதை நீங்கள் செய்வீங்கன்னு நம்பிக்கையோடு தான் நான் பாடிமின் தலைவராக வந்தாலும் நான் குருநகர் மக்களில் ஒரு ஒரு ஆளாக தான் உங்களோட வந்து இந்த இதை விடுறேன். இவ்வளோ காலமும் நாங்கள் பெருந்தொகையான இதை எங்களோட ஊருக்கு செய்து வந்திருக்கிறோம். இந்த முறை இந்த இதுக்கு வந்து ஒரு சிறிய தொகையாக கொடுக்க எண்ணிக்கொண்டிருக்கணும். ஆனால் இது சிறிய தொகை இல்லை, இதே விட தொகையான இது எங்களோட மக்கள் நினைத்தால் செய்வினம் செய்வி செய்வினம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எங்களோட சேர்ந்து ஒத்துழைச்சு இந்த கட்டிடம் நல்லபடியாக நிமிர்ந்து நிற்கிறதுக்கு பிரான்ஸில் இருக்கிற அனைத்து குருநகர் மக்களும் ஒன்று சேர்ந்து அவைகளுக்கு கரம் கொடுப்போம். இந்த நேரத்தை எனக்கு தந்ததுக்கு நன்றி. இதில் இப்போதைக்கு நான் அங்கேருந்து கொண்டு வந்த இதில் வந்து ஆயிரம் யூரோ மூணு லட்சத்தி பத்தாயிரம் இது அப்படியே மாற்றின இதாக அப்படியே இருக்குது.
நீங்கள் வாங்க.
என்னோட இப்போ தனிப்பட்ட இதில் தாரன், ஆனால் பிரான்ஸோட இதுதான் இந்த ஐம்பதாயிரம் இதில் இருக்குது. இப்போதைக்கு இது இது பண்ணுங்கள். என்னோட வந்த இதில் இருந்து கூடுதலான இது வந்துட்டு என்ன கூட அங்கே சேர்க்குற இதுலேயும் என்னோடய பங்கு கட்டாயம் இருக்கும். உங்களுக்கு நான் அதை செய்வேன். அங்கே இருக்கிற மக்கள் கைவிட மாட்டினோம். பிரான்ஸ் இப்பயும் கைவிடாது, உங்களுக்கு செய்யும்.
Thank you very much.
Photo எடுத்து ஃபோட்டோ எடுத்து எல்லாரும் வாங்க.
அது
எல்லாரும் வாங்க.
நான் குடிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
நீங்கள் வாங்க, ஒரு ஆள் நீங்கள் நீங்கள் எதுக்கு வாங்க. நான் நான்
அவர் திருப்பி எடுப்பார், அவர் திருப்பி எடுப்பார், திருப்பி எடுப்பார். அவர் திருப்பி.
ஆனால் தலைவர் என்ற இது இல்லாமல் குருநகர் மக்களில் ஒரு ஆள் நான். இதைத்தான் தந்தாலும்
இந்த வேலையில நானும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தான்.
ரொம்ப காண
சரி, இப்போ ஒரு லட்சம் உண்டாக்கி விடுங்க, அஞ்சு உண்டாக்கி விடுங்க.
ஏற்கனவே தந்ததா ஐம்பதாயிரம் ரூபா நானும் தான்.
ஏற்கனவே இதுவா?
என்ன
தந்திருக்கேன் கதைக்க எல்லாருக்கும்
ஐம்பதாயிரம் ரூபா தரேன்னு சொல்லியிருக்கோம் தானக்கா?
இப்போ முதல் கட்டமாக ஐம்பது, அடுத்த கட்டமாக அடுத்த அடுத்த கட்டமாக
இல்லை, ஏற்கனவே முதல் கட்டம் கொடுத்துட்டேன் ஐம்பதாயிரம். முதல் கட்டம் இருபதாயிரம் கொடுத்தேன். நான் திரும்ப ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தரேன்.
சரி, நன்றி.
சரியா?
நன்றி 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 எல்லாருக்கும்.
அது பார்த்து thank பண்ண போகிறேன்.
நன்றி.
இந்த இந்த வேளையிலே இது ஒரு மகிழ்ச்சியான நேரம் இருக்கிறது. இந்த நேரத்திலே என்னென்னு சொன்னால், இவர்கள் இருவரையும் நான் உங்களுடைய குருநகர் மக்களுடைய பிரதிகளாக கருதுகின்றேன். ஒரு தேவை வருகின்ற பொழுது எவ்வளவு அக்கறையோடு இந்த ஆலயத்தையும் ஆலய மக்களையும் அன்பு செய்கிறார் என்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவர்களோடு சேர்ந்து எல்லா விதமான ஒத்தா ஒத்தாசையும் செய்கின்ற பா குருநகர் மக்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் இது இந்த கட்டட வேலைக்கல்ல, நீண்ட காலமாக பல பணிகளை இந்த ஊருக்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்தும் இந்த ஒரு காத்திரமான ஒரு வேலையை நீங்கள் செய்து முடிப்பதற்கு தொடர்ந்தும் இவர்கள் பழைய மாணவர் சங்கமும் விளையாட்டு பாடுமீன் விளையாட்டுக் கழகமும் ஒன்றாக இணைந்து பிரான்ஸ் நகரிலே பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று ஆசித்து தொடர்ந்து ஏற்கனவே செய்த உதவிகளுக்கு நன்றி கூறிக்கொண்டு தொடர்ந்தும் உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பை இந்த ஊர் மக்கள் சார்பிலாக எதிர்பார்த்து நின்று இது இந்த பெருமதியான அன்பளிப்பை தந்ததற்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் எங்களுடைய அர்ப்பணி சபை சார்பாக பங்கு மக்கள் சார்பிலையும் தெரிவித்துக் கொள்வதிலே பெருமை அடைகின்றேன். நன்றி, வணக்கம். நிச்சயம் நாங்கள் சரியான முறையில் கணக்கு காட்டுவது மட்டுமல்ல, இந்த ஒரு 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 காத்திரமான வேலையை செய்து முடிப்போம் என உறுதிப்படுத்துகின்றேன். இந்த கட்டடத்தினூடாக நீண்ட காலத்துக்கு நீண்ட பலனை பெறக்கூடிய முறையில் இந்த கட்டடத்தை அமைப்போம். அதனூடாக ஒரு நீண்ட காலத்துக்குரிய ஒரு பணியை செய்து முடிப்போம் என்று நான் உறுதி கூறுகின்றேன். அதே வேளையிலே தேவையான அளவு நீங்கள் கேட்கிற போதெல்லாம் என்ன மாதிரியாக விரும்புகிறீர்களோ அந்த வகையில் இதற்குரிய அனைத்து கணக்குகளையும் நாங்கள் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you. God bless you.